அன்பார்ந்த அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கம். gnana oli R. Pandiyan. பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாயன்று தினத்தந்தியில் வந்த ஒரு செய்தி. மே ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அரியலூர் மாவட்டம் உட்கோட்டையில் சாத்விக் என்ற குழந்தைக்கு நிகழ்ந்த ஒரு பாவச் செயல்தான் இது. அது என்னதான் செய்தி அது? இந்த குழந்தை சித்திர மாதத்தில் பிறந்து விட்டது, இது குடும்பத்துக்கு ஆகாது என்று சில மோசடி கும்பலால் பேசப்பட்டது என்பதற்காக அந்த குழந்தையை அவருடைய தாத்தா தண்ணீரில் மூழ்கடித்து கொண்டிருக்கிறார். இது எம்மம் பெரிய பாவச் செயல். இது எத்தனையோ செய்திகளில் ஒன்று என்று என்று நாம் எண்ணிவிடக்கூடாது. இதை நாம் வேறு விதமாக பார்க்க வேண்டும். ஏனென்றால் மூட பழக்க வழக்கங்களை ஒழித்து முற்போக்குகளை சொல்லிக் கொடுத்த மண் இது. இது தந்தை பெரியார் பிறந்த மண், இது அறிஞர் அண்ணா பிறந்த மண், இது டாக்டர் கலைஞர் பிறந்த மண். இந்த மண்ணில் மலர் மலர்ந்து வாசனை தர வேண்டுமே ஒழிய பழுத்த பழம் புழு புழுத்து நாறிவிடக்கூடாது. ஏன் இன்னொரு விதமாக யோசிப்போம். இந்த நாளில் இந்த நாட்டில் பிறந்த அத்தனை குழந்தையையும் இந்த தாத்தா முன் கொண்டு வந்து நிறுத்தினால் அந்த தாத்தா என்ன சொல்வார்? இந்த குழந்தை நாட்டுக்கே ஆகாது என்று சொல்லியிருப்பார். செய்தி எப்படி வெளியாயிருக்கும்? மூட பழக்க வழக்கங்களில் மூழ்கியது தேசம் என்ற செய்தி வெளியாயிருக்கும். இன்னொரு விதமாக சிந்திப்போம். இந்த நாளில் உலகத்தில் பிறந்த அத்தனை குழந்தையையும் கொண்டு வந்து இந்த தாத்தா முன் நிறுத்தினால் இந்த தாத்தா என்ன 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 நினைத்திருப்பார்? இந்த குழந்தை பிறந்ததால் உலகத்துக்கே ஆகாது என்று எண்ணியிருப்பார். உடனே செய்தி எப்படி வெளியாயிருக்கும்? மூட பழக்க வழக்கங்களில் மூழ்கியது உலகம் என்ற செய்தி வந்திருக்கும். இது எப்படிப்பட்ட செய்தி? இதை நாம் கண்டுகொள்ளாமல் இருக்கலாமா? இது உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.